சுப்பிரமணியன் சுவாமி வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. என்ன போட்டிருக்காருன்னா, திமுக ஆட்சியில் வந்து இந்து கோயில்கள் மேலே தாக்குதல் நடக்கு, உடனடியாக திமுக ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்காரு. இன்னும் சில நார்த் இந்தியன் ட்விட்டரில் ஆக்டிவாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோயில் வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த அங்கே வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க தமிழ்நாடை எந்த மாதிரி காட்சிப்படுத்த நினைக்கிறாங்க?
அதான் அவங்க வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக நுழைவதற்கு அதற்கு மேலே அவங்களுடைய வெறும் இந்த பதவி அரசியல் மட்டும் இல்லை, அவங்க நாலு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், அதுக்காக தான் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா தப்பு. அவங்களுடைய இந்து ராஷ்டிர திட்டத்திற்கு இது ஒரு தடையாக இருக்கு. அவங்க வந்து இப்போ வேறு ஊரில் எல்லாம் போய் மோடி ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு கோயிலில் இந்த இத்தனை அடி உயரத்துக்கு ராமர் சிலையை திறக்கிறாரு. ஒவ்வொரு ஊராக போய் இந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதாவது ரெண்டு கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறோன்னு சொன்னோமே, அதெல்லாம் கொடுக்கல. ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் இதை காட்டி நாடு வளர்ந்துருக்குன்னு காட்ட முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க இன்றைக்கி ஐஎம்எஃப்லேருந்து உலக அளவிலான பொருளியல் அமைப்புகள் எல்லாம் இவங்களுக்கு சி கிரேடு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு என்ன பொருள் தெரியுங்களா? நீங்கள் நாட்டினுடைய பொருளியல் பற்றி உண்மைகளை சொல்வதில்லை. நீங்கள் சொல்கிற ஜிடிபி கணக்கு மிகைப்படுத்தப்பட்டது, பலூன் ஊதுற மாதிரி ஜிடிபியை ஊதிட்டீங்க.